ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். மாயை சூழ்கின்ற உலகினில் மனிதர்கள் யாவரும் எதனை அடைவதற்கும் போராடுகின்றனர். இறைவனால் அனைத்துமே படைக்கப்பட்டுள்ளது எனும் தத்துவம் உணர்ந்து கொண்டால் மறைப்பது எது எனும் நிலையும் உணரப்படும். ஒரு மனிதன் இப்பூமியில் வாழ்கின்ற காலம் வரை அனைத்து இறை சக்திகளையும் உணர வேண்டும். மனித படைப்பின் மூல காரணமே அனுபவ நிலையாகும். இறைவன் எனும் அணுக்களின் ஒளி சக்தியே எங்கும் நிறைந்துள்ளது. எண்ணற்ற ரூபங்களை ஏற்றதும் இறைவனின் ஒளி சக்தியே. இறைவன் இறைவி எனும் இருவேறு தத்துவ நிலைகளில் உருமாறிய ஒளி சக்தி மேலும் பல்வேறு நிலைப்பாடுகளை படைத்தன. கோள்களாய் மலர்ந்து பஞ்சபூதங்களாய் விரிந்து இறுதியில் நுண்ணுயிர்கள் முதல் மானுடன் எனும் உயரிய சக்தியாகவும் மலர்ந்தது. இறைவனின் விரிதல் எனும் ஒளி சக்தியின் விரிவாக்கம் மனிதனில் நிறைவுற்றது. அணுக்களின் சக்தியானது விரிந்து விரிந்து இப்பிரபஞ்சத்தில் எண்ணற்ற உருமாற்றங்களை ஏற்றது. இறுதியில் உருவான ரூபமே மானுட ரூபமாகும். மனிதர்களைக் காட்டிலும் ஓர் சிறப்பான படைப்பினை இறைவனால் மேற்கொள்ள இயலாது. இதன் சத்திய நிலையினை உணர்ந்த இறைவன் எனும் ஒளிசக்தி எவ்விதம் விரிந்ததோ அவ்விதமே ஒடுங்கவும் துவங்கியது. ஏனெனில் சுருங்கி விரிதல் எனும் இயக்க நிலையின் மூலமே இப்பிரபஞ்சம் உருக்கொண்டுள்ளது. ஒளியாய் உருவாகி வெப்பமாய் உருவேற்று ஓசையாய் மலர்ந்து அணுக்களாய் பிரிந்து கோள்களாகி அதனுள் உயிரினங்களாகி மனிதனாகி நிலைப்பது யாவுமே இறைவனின் செயல் என்றே கருதுவதனைக் காட்டிலும் இறைவனே விரிந்து செயல்புரிகின்றார் எனும் சத்தியம் உணர்தல் வேண்டும். மனிதர்களாக உருமாறிய இறைவன் ஏன் மீண்டும் இறைவனை அடைய வேண்டும்? சிந்தியுங்கள். மனிதர்களே இறைவனின் ரூபங்கள் எனில் ஏன் மனிதர்கள் இறைவனை அடைய வேண்டும் என்ற சிந்தனை உதிக்கின்றது? மனிதர்களுக்கு மாத்திரமே இறைவனை அடைய வேண்டும் என்ற சிந்தனை படைக்கப்பட்டுள்ளது. ஏன் இறைவனாகிய மனிதன் இறைவனை அடைய போராட வேண்டும்? இறைவன் எனப்படும் அணுக்களின் மூல கருப்பொருளான ஒளியாற்றல் தன்னை சூழ்ந்து எண்ணற்ற அடுக்குகளை உருவாக்குகின்றது. ஓர் அணுவானது தனது முழு திறனையும் பூரணமாக விரித்தால் மனித ரூபம் கிடைக்கின்றது. மயில் எனும் பறவையானது முழுமையாக தோகையை விரித்தால் அற்புதமான காட்சி உருவாகும். நடனமும் ஆடினால் காண்கின்ற விழிகளுக்கு ஆனந்தம் பெருகும். எனில் விரிகின்ற அணுக்களின் சக்தியினை மற்றோர் அணுவினால் எளிதாய் உணர இயலும். தோகை விரித்து ஆடுகின்ற மயிலுக்கு தனது அழகு குறித்த அறிவு கிடையாது. எந்த ஒரு படைப்பும் மற்ற ஓர் படைப்பினால் மாத்திரமே அனுபவிக்க இயலும். எனினும் மனித படைப்பு மாத்திரமே அனைத்து வகை அணுக்களின் ஆக்க நிலைகளை உணர்வது போன்று தன்னையும் உணர இயலும். ஏனெனில் விரிந்து விரிந்து செயல்புரிந்த இறைவன் எத்தருணத்தில் ஓர் அணுவின் உருவாக்கம் தன்னை தானே உணர்கின்றதோ அத்தருணமே பூரணத்துவம் அடைகின்றார். மனிதர்களின் உருவாக்கம் மூலமே இறைவன் பூரணத்துவம் பெறுகின்றார். எனில் இறைவனின் பூரணமான விரிதல் எனும் நிலையே மானுடம் என்றுணர்க.
தானே இறைவனின் மலர்ந்து விரிந்த பூரணமான இயக்கம் என்பதனை மனிதன் உணர்ந்து கொண்டால் அனைத்து வித தேடுதல்களும் நிறைவடையும், போராட்டங்களும் வெற்றி பெறும். எனினும் கடினமான செயலாக உருமாறுகின்ற காரணம் என்பது மாயை எனும் நிலையே. எந்த ஒரு பொருளும் விரிந்து நின்றால் சுருங்க வேண்டும் என்பது நியதி. ஓர் மலரானது பூரணமாய் விரிந்து நின்றால் உடன் மெல்ல மெல்ல சுருங்கும், இதழ்களை உதிர்க்கும். அவ்விதமே பூரணமாய் விரிந்த இறைவன் மீண்டும் சுருங்க வேண்டும் அல்லவா? இயக்கம் மலர விரிதலும் ஒடுங்குதலும் நிகழ வேண்டும். விரிதலுக்கும் ஒடுங்குதலுக்கும் இடையே உருவாகும் ஓர் மெல்லிய இயக்கமே மாயையாகும். முழுவதுமாக விரிந்த இறைவன் மனிதனாக செயல்புரிகின்றார். மனிதன் மீண்டும் இறைவனாக வேண்டுமெனில் ஒடுங்க வேண்டும். விரிதலின் எல்லையில் உருவாவதே மானுட ரூபம். சுருங்க வேண்டும் எனில் முதலில் மானுட ஆன்மா தனது எரிசக்தி எனும் ஆற்றலை குன்றச் செய்திடல் வேண்டும். அதன் பொருட்டே மானுட ஆன்மாவாகிய இறைவன் ஓர் மறைப்பினை உருவாக்குகின்றார். ஆன்மா எனும் அணு முழுமையாக விரிந்து செயலாற்றிய பின்னர் தன்னிடம் உள்ள இறுதியான சக்தியாகிய ஒருவித அமிலத்தை சுரக்கும். அத்தகைய அமிலமே ஓர் சவ்வுத் திரை போன்று உருவாகும். அதுவே மாயத்திரையாகவும் மலரும். ஒரு மனிதன் பன்முறை மானுட ரூபம் ஏற்று அணுக்களை பிரித்து அனைத்தினையும் ஒன்றிணைக்கும் தருணம் இறுதியாய் வெளிப்படும் ஓர் அமில சக்தியே திரை போன்று உருவாகி மாயை எனும் நிலையினையும் உருவாக்குகின்றது. மாயத்திரைகளே வலுவாகி கர்மத்திரைகளாகவும் பின் ஆணவத் திரைகளாகவும் உருமாறுகின்றது. ஆணவத் திரைகள் அதிகரித்தால் ஒரு மனிதன் இறைவனாய் மலர்ந்து பின் இறைவனாக ஒடுங்குவதற்கு பூரண முயற்சிகளை மேற்கொள்கின்றான் என்றே பொருள்படும். ஆணவம் ஓங்கிய பின்னரே பெரும் மாயத்திரைகள் தோன்றிடும். அதன் பின்னரே ஆத்ம அணு ஒன்றிற்குள் ஒன்றாய் இணைந்து ஒடுங்கத் துவங்கும். எனினும் ஒடுங்குதல் எனும் நிகழ்வின் மூலம் பல்வேறு அமில ஆற்றல்கள் மீண்டும் வெளியேறும். இறுதியில் இறைவனால் உருவாக்கப்பட்ட ஆணவ திரையினை இறைவனே நீக்கி அருளிடுவார். உயிர் அணு ஆன்மாவினுள் ஒடுங்கும் தருணம் உருவாகும் ஓர் அற்புத அமில எரிசக்தியானது அனைத்து திரைகளையும் எரித்து அழித்துவிடும். அதன் பின்னரே மனிதர்கள் தனது இறை தன்மையினை உணர்வர். உயிர் அணு புறத்தினில் இயங்கிக் கொண்டே இருந்தால் ஒடுங்குதல் சுருங்குதல் எனும் இறை செயல் நிகழாது. உயிர் அணுவும் ஆன்ம அணுவும் ஒன்றிணைந்தால் மாத்திரமே விரிதல் என்பது பூரணத்துவம் அடைந்து ஒடுங்குதல் எனும் நிகழ்வு மலரும். இறைவனின் பூரணத்துவமான விரிதலே மனித ரூபம் என்பதனை உணர வேண்டும் எனில் உயிரின் இயக்கத்தினை ஒடுக்கி ஐம்புலன்களை ஒடுக்கி ஆன்மாவோடு இணைத்துவிடல் வேண்டும். ஆன்மாவும் உயிரும் பிரிந்து இயங்கும் வரை திரைகள் நிலைக்கும். இணைத்துவிட்டால் முழுமையடையும். எந்த ஒரு போராட்டமும் இன்றி இறைவனாகவே வாழ்ந்திருக்க இயலும். மனிதர்கள் தோன்றுவதும் பின் இறைவனை உணர்ந்து ஆன்மாவோடு ஐக்கியமாகி ஒடுங்குதலுமே இப்பிரபஞ்சத்தின் உன்னத செயல்களாகும். உயிரின் இயக்கமான புறச் செயல்களை குன்றச் செய்து ஆசைகளை விடுத்து அனைவரும் இறைவனாகிய ஆன்மாவின் ஒளி ரூபத்தோடு இணைந்திடுங்கள். எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றும் இறை சிந்தனையாகவே அமைந்துவிட்டால் ஒடுக்கம் நிகழும். ஒடுங்கினால் மாத்திரமே வீரியமானது உணரப்படும். உணர்வற்ற ஆன்மாவிலிருந்து உருவாகி மலர்ந்த உணர்வு அலைகளே உயிர் அணுவாகும். எனில் ஆன்மாவோடு உயிர் ஒன்று கலந்தால் மாத்திரமே இறை எனும் சத்தியத்தினை உயிர் எனும் உணர்வு அலைகள் மூலம் உணரலாம்.
இறைவனை உணர வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் எனில் மெல்ல மெல்ல ஒடுங்கி இறைவனை குறித்தே சிந்தித்து இறை லயத்தினில் மூழ்கி வாழ்ந்திருக்க வேண்டும். அதுவே பூரண முக்தி நிலையாகும். இறைவனாகிய ஆன்மாவினையும் அதன் ஒளி ஆற்றல்களையும் உணர வேண்டும் எனில் உணர்வுகளுக்கு அதிபதியான ஆதிசக்தியாம் உயிர் அணு ஒடுங்கி ஆன்மாவோடு ஒன்று கலக்க வேண்டும். இந்நிகழ்வு நிகழ வேண்டும் எனில் ஒவ்வொரு புறச் செயல்களையும் மெல்லனவே உதிர்க்க வேண்டும். இறை சிந்தனைகளை கூட்ட வேண்டும். தொடர் முயற்சிகளே பலனளிக்கும். தீவிர முயற்சிகளோ இரட்டிப்பு பலனளிக்கும். திரைகள் நீங்கி இறைவனின் திவ்ய தரிசனம் பெறுவதே மனித வாழ்வின் நோக்கமாகும். நோக்கம் உணர்ந்து உன்னத நிலைகளை அடைந்திட பரிபூரண ஆசிகள்.